Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 55 CS 5243 Bolero city pickup வண்டி வந்து 2022 மாடல், BS6, ரெண்டு ஓனரு. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC உங்களுக்கு 24 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். வண்டிக்கு எந்த ஒரு செலவும் இருக்காது உங்களுக்கு FC insurance செலவில். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டி சரண்டர் பண்ணி NOC எல்லாமே கையில் இருக்குது. நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost வேறு ஏதாவது வண்டி வேணும்னு நினச்சாலும் சரி, உங்கள்கிட்ட வண்டி ஏதாவது இருந்தாலும் எங்களுக்கு ஏற்ற விலையில இருந்தால் எடுத்துக்கிறோம். டயர் கண்டிஷன் பாருங்கள், லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால வண்டியில் வந்த டயர் தான். இப்போ ஆப் கண்டிஷனுக்கு மேலேயே இருக்குது. ரெண்டாவது டயருன்னு நினைக்கிறேன். கிலோமீட்டர் 50,000 பக்கம் ஓடி இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம். வண்டியை நேரில் வந்து சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்கும். ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கெல்லாம் கேட்டு வாங்கிக்கோங்க. ஸ்டெப்னி இருக்குது. தொட்டி கண்டிஷனும் பாருங்கள். ரெண்டு ஓனராக இருந்தாலும் வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. லோ பட்ஜெட்டில் மினிமம் ரேட்டில் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து 7,70,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்குவாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாமே கிளியராக இருந்தால் மட்டும் இந்த வண்டிக்கு ஒரு 6.5 லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதியுமே கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா பெயிண்டிங்கோட FC கண்டிஷனுக்காக இருக்குது. 2 வருஷம் எஃப்சிக்காக நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது, தரமாகவும் இருக்குது. இன்சைடும் நம்ம பார்த்துக்கலாம். இன்சைடும் லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. ரெண்டு ஓனராக இருந்தாலுமே தெளிவாக தான் இருக்குது. கிலோமீட்டரும் பார்த்துக்கலாம். 54,800 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ரெண்டு ஓனர் கையில் இருந்தாலும் வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே வண்டி எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் தான் வண்டி டெலிவரி கொடுப்பாங்க. வண்டி வந்து 2022 மாடல், ரெண்டு owner, BS6, Bolero city pickup. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம். வண்டிக்கு FC 24 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வண்டி கிடச்சிரும். வண்டியை நேரில் வந்து பாருங்கள். 54,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டியோட ரேட்டு 7.70 சொல்கிறாங்க. நேரில் தான் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு 6.5 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம். சரண்டர் பண்ணி சிசி எடுத்து எல்லாமே தெளிவாக கொடுத்துருவாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Latest model old cabin city pickup வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.